அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம தோட்டத்தில் இது பூக்களங்க. இது நான் ஹாஸ்பிட்டல் போன இடத்துல இந்த பூக்கள் அழகாக இருந்தது. இது ரேர் வெரைட்டி பூக்கள். இது பார்த்த உடனே நான் அதை கையில் எடுத்துட்டேன். அவ்வளோ ஒரு அழகியாக இருந்தது. கொத்து கொத்தாக மரம் ஃபுல்லாக இருந்தது. அது ஒரு ஆயுர்வேதிக் ஹாஸ்பிட்டல் அங்கே. ஒரு வேளை இது மருத்துவத்துக்கு பயன்படுதான்னு எனக்கு தெரியல. நிறைய மரங்களில் பூக்கள் கொத்து கொத்தாக இருந்தது. அப்படியே பாருங்கள், அள்ளுற அளவுக்கு நம்ம கைக்கு அள்ளுற அளவுக்கு பூக்கள். இன்றைக்கி அறுவடை உள்ளதாங்க. இன்றைக்கி பூக்கள் கொத்தவரங்காவும் மிளகாய் மட்டும்தான் இன்றைக்கி அறுவடை கிடச்சிது. ரெண்டு செடி கொத்தவரங்காய் இது. அப்படியே கொத்தவரங்காயும் பறிச்சுட்டு பூக்களை பறிச்சுட்டு நம்ம தோட்டத்துக்கு வேண்டிய இந்த சம்மருக்காக ஒரு டிப்ஸுங்க இது. சம்மர் காலத்தில் இது செய்யும் பொழுது நம்ம செடிகளுக்கு வந்து நல்ல குளிர்ச்சி தன்மையும் கிடைக்கும், நல்ல பாக்டீரியாக்களும் உருவாகும். எல்லா தொட்டிலேயுமே நம்ம மண்ணை கிளறிட்டு ஒவ்வொரு ஸ்பூன் போட்டாலே போதுமானது. பெரிய செடியாக இருந்தால் 2 ஸ்பூன் போடுங்க. நம்ம வேண்டான்னு தூக்கி போடுற ஒரு பொருள் தாங்க, வேஸ்ட் ஆகுது, இது எதுக்கு யூஸ் பண்ணணும்னு சொல்லி நம்ம வைக்கிற அந்த பொருள் நம்ம செடிக்கு அவ்வளோ ஒரு உதவியாக இருக்கும். என்பிகே வேண்டாங்க, இது ஒன்று போதும். சம்மருக்கு குளு குளு ஜூஸுன்ற மாதிரி இது போதும். அப்படியே அறுவடை முடிஞ்சிடுச்சுங்க. இன்னைக்கு காலை நேரத்துலேயே அறுவடையெல்லாம் எடுத்துட்டு அப்படியே தண்ணி கொடுத்துட்டு இந்த உரங்களையும் கொடுத்துட்டு வந்துட்டேங்க. மற்றபடி வேறு எதுவும் தோட்ட பராமரிப்பு வேலைகள் எதுவும் செய்ய முடியறதில்ல. வெயிலெலாம் கொஞ்சம் குறையட்டும், அதுக்கப்புறமா நம்ம தோட்ட பராமரிப்பு வேலையை ஆரம்பிச்சிடலாம். ஆல்ரெடி மூடாக்கெலாம் போட்டு வச்சுட்டேன். அதனால் நம்ம செடிகள் எதுவும் வேஸ்ட் ஆகலை. கொஞ்சம் வந்து குறைவாக தான் வந்துட்டுருக்காங்க அறுவடையெல்லாம். இருந்தாலும் ஓகே, இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்துட்ருக்காங்க. கொத்தவரங்காய் இப்போ நிறையா கிடைக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 4-5 கிடச்சிது, இப்போ ஒரு செடியிலே ஒரு 6-7ன்னு கிடைக்குது. பூக்கள் செம்பருத்தி பூக்கள் மறுபடியும் கொஞ்சம் நிறையா பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு செடியிலேயே ஒரு 8-7 பூக்கள் பூத்திருந்தாங்க. சில செடியில் 4, 5, 3ன்னு பூத்திருந்தாங்க. எந்த செடியிலுமே ஒரு பூக்கள் மட்டும் பூக்கல, எல்லாத்துலேயுமே 3, 2, 5 அப்படி தான் பூத்திருந்தாங்க. முல்லை பறிக்கவில்லைங்க, மொட்டாக பறிக்க முடியல. காலைல ஃபுல்லாகவே மலர்ந்துட்டாங்க.
நம்ம வாஸ்து பூக்களில் பிங்கி வந்துட்டாங்க. நேற்று ஒரு பூக்கள் கொடுத்தாங்க, இன்றைக்கி ஒரு பூக்கள். அப்படியே பாருங்கள், நம்ம செடிகளுடைய வளர்ச்சி நல்லாவே இருக்குது. நிறைய செடி கருகலை, ஒரு சில செடிகள் மட்டும்தான் கருகி இருக்காங்க. மற்ற செடிகள் நல்லாவே இருக்காங்க. தடுமாற்றம் இல்லாமல் கிடைக்கிறது முல்லை, மல்லி, ஜாதி கூட ஓகேங்க. நம்ம செடியில் ஒரு 4-5 பூத்துட்ருக்கு. நிறையா கொடுக்கலனாலும் பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்படியே சும்மா கொஞ்சம் அது ஃபுல்லாக கவரேஜ் பண்ணலான்னு சொல்லி தான் உங்களுக்கு இந்த வீடியோ கவர் பண்ணியிருக்கேன். அப்படியே சன்ஃப்ளவர் சீட்ஸ் மூலிமா வந்தது தான். வெள்ளரிக்காய் ஸ்டார்ட் ஆகிட்டாங்க, பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே சீட்ஸ் போட்டதெல்லாம் கொஞ்சம் வந்துட்டுருக்காங்க. வேறு ஒன்றும் கொடுக்கலங்க. பாருங்கள் என்ன கொடுத்துருக்கேன்னு. குட்டி செடியில் இன்றைக்கி ஒரு பூக்கள் பூத்துட்டாங்க. தயிர் தாங்க கொடுத்தேன். பெரிய செடிங்களுக்கு 2 ஸ்பூன், சின்ன செடிகளுக்கு 1 ஸ்பூன். நல்லா கிளறிட்டு அதை ஊற்றிட்டு அப்புறம் மண்ணை போட்டு மேலே மூடி வச்சாச்சு. கெட்டியான தயிர். நம்ம வீட்டில் வந்து 2 கவர் பால் வந்து கொஞ்சம் லேட்டாக காய்ச்சணும். அது கெட்டு போகிற ஸ்டேஜில் இருந்தது. அதை அப்படியே தயிராக்கி நம்ம செடிகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதெல்லாம் வெயிலுக்கு ஏற்ற உரங்க இது. தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தாங்க கொடுத்தேன். இதோட அது நாளைக்கு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். கொடுத்துட்டு உடனே தண்ணி ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. நல்ல ரிசல்ட்டு கொடுப்பாங்க. நல்ல பாக்டீரியாக்கள் வரும்போது நம்ம செடிகள் ஆரோக்கியமாகவும் நல்ல அறுவடையும் கொடுப்பாங்க. சம்மருக்கு ஏற்ற பெஸ்ட்டு உரங்கள். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதை பண்ணுங்கள். இந்த மெத்தடில் தாங்க பண்ணணும்.